Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile-based part-time job, perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hours, work at your, just share and publish content. Simple tasks, no selling, no referral. Have a Facebook, Instagram, YouTube channel. You are already eligible. Earn daily with income with payment start from day one. Send your name and qualification 99941 04160. SBO Digital Marketing, Tamil Nadu based company.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது எவ்வளவு சாம்ராஜ்யம் ஜெயித்த நானே எதையும் எடுத்துக்கொண்டு செல்லவில்லை. அலெக்சாண்டர் ஏன் இப்படி சொல்கிறார்? வாங்க பார்க்கலாம். நம் ரத்தத்தை உறிஞ்சி குடிக்கும் கொசு என்று அரக்கனுக்கு இதெல்லாம் ஒரு பொசு மேட்டரே. அரக்கன் என்றால் 10 தலை உடையவன். ராவணன் வருவான், கதையுடன் பீமன் வருவான், பானை பானையாய் உணவுகளை விழுங்குவான், கடோத்கஜன் வருவான் என்ற நினைப்பெல்லாம் நமக்கு போன யுகத்தில் காப்பிய மிச்சம். கண்ணுக்கே தெரியாமல் உலகையே முடக்க செய்த கொரோனா கிருமியின் தாக்கத்தை உணர்ந்த பிறகு எந்த கொசுவும் என்னை எதுவும் செய்ய முடியாது என்று மீசையை முறுக்க வேண்டாம். உங்கள் கையை மீசையிலிருந்து எடுக்க செய்துவிடும் ஒரு கொசுக்கடி. வரலாறுகளில் பாடம் கற்பிக்கிறார்கள் என்றால் இதோ ஒரு வரலாற்று உண்மை. உலகம் அனைத்தையும் தன் ஒற்றை குடையின் கீழ் ஆட்சி அதிகாரத்தில் கீழ் கொண்டு வர வேண்டும் என்று படையெடுத்து வந்தானே மாவீரன் அலெக்சாண்டர், அவனுக்கு நேர்ந்தது என்ன? ஒரு கொசு கடித்து மலேரியா வந்து இறந்து போனான். எனது சவப்பெட்டியில் எனது கைகளை வெளியே விரித்தபடி வையுங்கள். எவ்வளவு சாம்ராஜ்யங்களை ஜெயித்த நானே எதையும் எடுத்துக்கொண்டு செல்லவில்லை என்பதை உலகம் உணரட்டும் என்று அவன் சொன்னதாக தகவல். நான் இறந்த பிறகு கொசு என்னை கடிக்காது, ஏனெனில் என் ரத்தம் உறைந்ததால் என்னிடம் வராமல் பறந்து போகும். வாழும் வரைதான் கொசு கூட உன்னை மதிக்கும் என்று சொல்லாமல் சொல்லிப்போனான் அந்த மாவீரன் என்று புரிந்து கொள்ளலாம் அல்லவா? பாண்டிச்சேரியில் ஆய்வு நிறுவனம் இருக்கிறது, ரிசர்ச் என்ற. அதன் பணியே இது போன்ற நுண்கிருமிகளை எப்படி ஒழிப்பது என்பதை ஆராய்ச்சி செய்வதுதான். அதில் கொசு தன்னை அழிக்கும் மருந்தையே உணவாக உட்கொண்டு உயிர் வாழ்ந்து இனப்பெருக்கம் செய்யும் என்பதை கண்டுபிடித்தார். கொசுவை விரட்ட நீங்கள் வைக்கும் கொசுவத்தி சுருள் பிளாஷ்பேக் செய்யும் நாயகர் உதவுமே அன்றி உங்களை கொசுக்கடியிலிருந்து காப்பாற்றாது.
கொசுவுக்கு மாற்றாக மற்றொரு நுண்கிருமியை உண்டாக்கி அதை கொசு வாழும் இடங்களில் நீர்த்தேக்கங்களில் விட்டு கொசுவின் முட்டைகளை சாப்பிட்டு கொசுவின் இனப்பெருக்கத்தை தடுத்து வருகின்றனர். இவர்கள் இவ்வளவு தீவிரமாக வேலை செய்வதை அந்த விஞ்ஞானிகள் இரத்தத்தை குடித்து தெரிந்து கொண்ட கொசு உங்களுடன் எந்த இரத்தத்தை சம்பந்தமும் வேண்டாம் என்று முடிவு செய்து ஐஸ்லாந்து சென்றுவிட்டது. பாடித்திரிந்த பறவைகளே என்று நீங்கள் கல்லூரியின் கடைசி நாட்களில் பாடியதை கொசு அந்த அறையில் இருந்து கேட்டுக்கொண்டிருக்கும். நமக்குத்தான் பறக்க தெரியும், எதற்கு இப்படி நசுக்கப்படும் பேட்டால் அடிக்கப்பட்டும் கண்ட கன்றாவி கொசுவர்த்தி சுருள்களை சுவாசித்து ஆஸ்துமா வந்து சாக வேண்டும் என்று நினைத்திருக்கும். எங்கேயும் பரவும் பிறகும் தெரியும், நமக்கு திரைக்கடல் ஓடி திரவத்தை குடிக்க தெரியும் என்று திட்டமிட்டு கிளம்பிவிட்டது கொசுக்கள் கூட்டம். கல்லுக்குள் ஈரம் இருப்பது போல பனிக்கட்டியின் இடையேயும் இருக்கும் தண்ணீரே நமக்கு போதும் என்று நினைத்து விட்டார் இந்த இரத்த சேமிப்பாளர். ஆமாம், இந்த கொசுக்கள் குண்டர் சட்டத்தில் கைது செய்து புழல் சிறைக்கு அனுப்பினாலும் அங்கும் வந்து கடிக்கும் கொசு. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.